வணக்கம் வணக்கம் அருந்தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? So R B Udhayakumar versus T T V Dhinakaran, இவங்களோட டாபிக் தான் பெருசா ஓடிட்டு இருக்கு. என்ன டாபிக்ங்கிறீங்களா? அதாவது ஒரு தகவல் வந்துச்சு அப்படின்னா அதை வந்து சூப்பரா வந்து உண்மையை ஒத்துக்கிட்டாரு ஆர்பி உதயகுமார். அன்னைக்கு நாங்க வீட்டு காவல் நாயா இருந்தோம், ஆனால் இன்று சீரும் சிங்கமாக நாங்கள் மாறிவிட்டோம். மாறியதற்கு காரணம் என்ன? இதுதான் வந்து நம்ம இங்க பேச போறோம். அதே போல டிடிவி தினகரன் வந்து என்ன சொல்றாருன்னா, அவர் பப்பூனுங்க, அவரெல்லாம் பத்தி என்கிட்ட கேக்குறீங்க அப்படின்னு சொல்லி போற போக்குல சொல்லிட்டு போயிட்டாரு. ஸோ இது என்ன தகவல் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆஹ் அதாவது பாஜகவை தற்கொலைக்கு சமம் அவங்களோட கூட்டணி வச்சா அப்படின்னு சொன்ன ஒரு நபர் இன்றைக்கு வந்து பாஜகவோட கூட்டணி வச்சிருக்காரு அப்படின்னு ஆர் ஆர்பி உதயகுமார் சொல்றாரு. ஸோ இது பற்றியெல்லாம் விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அதாவது ஆர்பி உதயகுமார் என்ன சொல்றாருன்னா, அதாவது அதாவது இவர் வந்து நாங்க நான் வந்து பப்புன்னு தாங்க, ஆனா அவர் வந்து வில்லன் வீரப்பா, நான் இங்க என்னோட வேட்பாளர் தான் வந்து ஹீரோ, ஹீரோ பப்புன்னு ஜெயிச்சிருவோம் கிளைமேக்ஸ்ல, ஆனா இவர் வந்து ஃபெரா கேஸ்ல உள்ள போயிடுவாரு அப்படின்னு அவர் கிண்டல் பண்ணாரு. அந்த கிண்டல் பண்ணதுக்கு தான் டிடிவி தினகரன் என்ன சொல்றாருன்னா, அதாவதுங்க இவங்கெல்லாம் பப்புன் மாதிரிங்க, இவங்களெல்லாம் போய் நம்ம ஏன் பேசிக்கிட்டு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆர்பி உதயகுமார் திரும்ப என்ன சொல்றாருன்னா, ஏங்க பாஜகவோட வந்து கூட்டணி வைக்கிறது தற்கொலைக்கு சமம்னு சொன்னவர் இன்னைக்கு போய் பாஜக கூட போய் கூட்டணி வச்சுட்டு இருக்காரு, அவரை பத்தி எல்லாம் என்கிட்ட கேக்குறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு தமாஷா ஒரு அடி அடிக்கிறாரு. சோ ஜெயலலிதா அவர்களின் வீட்டுக்கு காவலாக இருந்ததை ஆர்பி உதயகுமார் போன்ற முன்னாள் அமைச்சர்களே ஒத்துக்கிறாங்க. அமைச்சர்களே முன்னாள் காவல் நாயாக இருந்திருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி உள்பட, ஓபிஎஸ் உள்பட எல்லாரையும் சொல்றாங்க போல இருக்கு. ஆனா இப்ப நாங்க பயப்பட மாட்டோம், நாங்கெல்லாம் வந்து தெளிவாயிட்டோம், ஆஹ் அதனால வந்து நாங்க வந்து அன்னைக்கு காவல் நாயா இருந்தோம், இன்னைக்கு நாங்க சீரும் சிங்கமாக மாறிவிட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு அடி அடிக்கிறாரு. சோ ஆர்பி உதயகுமார் இந்த சிக்கல் வந்து சிக்கியதற்கு காரணம் யாரு அப்படின்னா அண்ணன் எடப்பாடி தான். எடப்பாடி எப்பொழுதுமே வந்து அமைதியா இருப்பாரு, வேற யாரையாவது தூண்டி விட்டு அவங்கள பேச வைப்பாரு. அதுல வந்து முதல் பலிகடா வந்து சி விசண்முகம் தான். சி விசண்முகம் BJP வெளு வெளுன்னு வெளுக்கிறார் பாவம். ஆனால் வந்து அண்ணன் எடப்பாடி அவர்கள் வாயே திறக்க மாட்டாரு. ஏன் திறக்க மாட்டார் அப்படின்னா, ஏங்க இதெல்லாம் வந்து நாங்க கூட்டணியில இருந்தோங்க, அதை எப்படிங்க திறக்க முடியும் அப்படிம்பாரு. ஓ, கூட்டணியில இருந்து வெளில வந்து ஒரு வருஷம் ஆயிடுச்சப்பா, ஏப்ரல் மாசமே வந்துருச்சு, ஒரு வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னா, இல்ல நாங்க அது கூட்டணி தர்மத்தெல்லாம் மீற மாட்டோங்க, நாங்க வந்து திமுக மாதிரிலாம் கிடையாது, அடுத்த நாளே கண்டபடி திட்ட மாட்டோம், நாங்கெல்லாம் கொஞ்ச நாள் எடுத்துப்போம் அப்படின்னு. எத்தனை நாள் எடுத்து எத்தனை வருஷம் எடுத்துப்பீங்கன்னு தான் கேட்கணும்.
அதாவது ஆர்பி உதயகுமார் எலெக்ஷன்ல தேனி தொகுதியும் அவருக்கு இன்சார்ஜ் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன், மதுரை போல. ஸோ தேனி தொகுதியில போட்டியிடுகின்ற அண்ணன் டிடிவி தினகரனுக்கு எதிராக பயங்கரமா பேசிட்டு இருக்காரு. ஏங்க அவரெல்லாம் வந்து ஜெயிலுக்கு போயிடுவாருங்க, எம்பி எல்லாம் ஆக முடியாதுங்க. அவரை போய் செலக்ட் பண்றேன்னு சொல்றீங்க, அதிமுக வேட்பாளர் தாங்க சூப்பர் அப்படின்னு சொல்லி ஆர்பி உதயகுமார் பிரச்சாரம் பண்ணுகிறார். அந்த பிரச்சாரம் எடுபடுமா தேனியில அப்படிங்கிறது தான். அதாவது இப்பொழுது நேரடி போட்டி அப்படின்னா டிடிவி தினகரனுக்கும் தங்க தமிழ்ச்செல்வனுக்கும் தான். ஆனா இவர் என்ன சொல்றாரு, இல்ல இல்லைங்க நாங்க தான் வந்து நிக்கிறோம், நாங்க தான் போட்டி அப்படிங்கிறாரு. உங்க கதை தான் எங்களுக்கு தெரியுமப்பா, நாரி போன கதை அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஸோ அதிமுக அந்த இடத்துல மூன்றாவது இடம் தான். ஏன் இங்க மதுரையிலேயே அப்படிதான் இருக்கும் போல இருக்கு. மதுரை ராமசீனிவாசன் வேற நிக்கிறாரு. ராமசீனிவாசன் வெர்சஸ் இவரு நம்ம எடப்பாடி பழனிசாமிக்கு வேற பயங்கரமா முட்டுது. ஏன்னா மதுரையில போனா அப்புறம் அந்த வேட்பாளரை பத்தி பேசிதான் ஆகணும். அவர் வேற எடப்பாடி கழுவி கழுவி ஊத்துறாரு. ஆனால் என்னன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிரதமரை எதிர்த்து பேசவே மாட்டேங்கிறாரு அப்படிங்கிறது தான். என்னப்பா இப்படி பேசாம இருந்தா இப்படி ஏதோ வாய்த்தான்னு சொல்ல வேண்டியதானே அப்படின்னு மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு. மோடி அவர்கள் ஆட்சிக்கு வரக்கூடாதுன்னு ஒரு முறையாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வாய்த்தான்னு சொல்லட்டுங்க. அவர் கள்ள கூட்டணியில இல்லைன்னு நான் ஒத்துக்கிறேன். ஆனால் அதுவரை பாஜக அதிமுக கள்ள கூட்டணியில தான் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு அடி அடிச்சாரு ஸ்டாலின் அவர்கள். ஆனா அதுக்காக இது வரைக்கும் வாயை திறக்கலைங்க அவரு, என்னப்பா பண்றீங்க அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு. பார்க்கலாம் R B Udhayakumar versus T T V Dhinakaran fight எவ்வளவு தூரம் போகுது. ஏன்னா தேனி தொகுதியில அடிச்சு நொறுக்கிக்கிறாங்க. மீண்டும் வந்து ஒரு நல்ல செய்தியோட வர சந்திக்கலாம் நண்பர்களே. அனைத்து நண்பர்களுக்கும் நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. Thank you all. Bye to everyone.